மிகவும் ஜனநாயக மாண்போடு இந்த தேர்தலிலே நம் மக்களை சந்தித்து வாக்கை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் தேவையில்லாத சில சிக்கல்களை உருவாக்கி என் மீது வன்கொடுமை வழக்கை பதிவு செய்து என் தங்கை மேனகா நவநீதின் மீது விதிமீறல் வழக்கை தொடுத்து அனுமதி இல்லாத, அனுமதி பெறாத தெருக்களில் அவர் வாக்கு சேகரிக்க சென்று விட்டார் என்று. அப்ப குக்கர் கொடுக்கிறது, பட்டுப்புடவை கொடுக்கிறது, பணம் கொடுக்கிறது, போலீஸ் கொடுக்கறதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் அனுமதியோடு தான் கொடுக்கப்படுதா? அதோட தான் கொடுக்கப்படுதா? அதிமுக திமுக எல்லாம் அனுமதி பெற்ற தெருக்களில் மட்டும்தான் வாக்கு சேகரிக்கிறாங்களா? என் மக்களை கூட்டிக் கொண்டு போய் மண்டபங்களையும் அரங்குகளையும் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் அனுமதியோடு தான் நடக்குதா? அவர்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்ப அதிகாரத்தில் இருப்பவர் சொல்லுவார்கள் தான் சட்டம் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் செயல்படுமா? நாங்க அமைதியான முறையில் தான் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருந்தோம். ஒரு திட்டமிட்டு ஒரு நெருக்கடியை தரணும் என்று திமுக காரர்கள் காங்கிரஸ்காரர்கள் வரிசையாக வாக்கு சேகரித்து வந்த எங்கள் பிள்ளைகள் மீது தாக்குதல் நடத்தி 6 பேருக்கு மேலே கற்களை விட்டு எறிந்து தலையில் காயப்படுத்தி கார்களை உடைத்து ஒரு பிள்ளையை அங்கே கட்டி வைத்திருக்கிறார் என்கிறார் கட்சி பிள்ளையை. இதுல இந்த கொடுமையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள், யாரிடத்தில் நீங்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள் என்று பாருங்கள். மக்களாட்சி என்பார்கள், ஊடக அறம் என்பார்கள், கருத்து சுதந்திரம் என்பார்கள். இதெல்லாம் வெற்று வார்த்தைகள், வெறும் கூச்சல். நெருப்பை போட்டு நெருப்பை குப்பையை கொட்டி ஒருபோதும் மூடிவிட முடியாது என் உடன் பிறந்தார்களே. நாம் பற்ற வைத்திருப்பது புரட்சிகரமான தீ, பெருந்தீ. இதை ஒருபோதும் எவராலும் அணைக்க முடியாது. இதே அதிகாரம் ஒரு நாள் எங்க கைக்கு வரும், வர வைப்போம். புரட்சி என்பது என் அன்பு பெருமக்களே, என் அருமை பெற்றோர்களே, என் உடன் பிறந்தார்களே, ஒரு தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே போகும். கரும்பாறையை, பெரும் கரும்பாறையை சிறிய கடப்பாறை கொண்டு புரட்டி விடுகிற முயற்சிக்கு பெயர்தான் புரட்சி. அந்த புரட்சியை தான் எளிய மக்களின் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலத்தில் காசை கொடுங்க, எவ்வளவு வேணாலும் கொடுங்க, வாங்கி கொண்டு தன்மானமிக்க என் இன சொந்தங்கள், என் எளிய பிள்ளைகள் எங்களுக்குத்தான் வாக்கு செலுத்துவார்கள். நீங்கள் மார்ச் 2ஆம் தேதி வாக்கு எண்ணும் போது உங்களுக்கு தெரியும். அதனால் என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், காவல்துறை கூட்டத்தை பேசாதீங்க என்றார்கள். நாங்க கேட்டு ஒரு 10 நிமிடம் என் மக்களுக்கு முன்பு எங்கள் உணர்வை பதிவு செய்து வாக்கை சேகரித்துட்டு செல்றோம்னு கேட்டிருக்கு, வேண்டி கேட்டிருக்கு. பிரச்சனை செய்தது அவர்கள். வேணுமென்றே ஒரு பிரச்சனையை உருவாக்கி கூட்டத்தை நடத்த விடாதீர்கள் என்று இதை செய்கிறார்கள். உணர்ச்சி பாவலர் காசியானந்தன் கவிதை தான் நினைவுக்கு வருது. மாடியிலிருந்து துப்பினால் கீழே விழும், கீழே இருந்து துப்பினால் மாடியே விழும் என்கிறார். அதனால கவனத்தில் வச்சுட்டு வேலை செய்யுங்க. அதிகாரம் நிரந்தரமானது இல்லை. உங்களுக்கு மட்டும் தமிழ்நாடு பட்டா போட்டு பட்டையும் போட்டு எழுதி கொடுக்கல. 3வது இடத்துல இப்ப இருக்கேன், முதல் இடத்துக்கு வர ரொம்ப நேரம் ஆகிறது. இருக்கிறதுலே வலிமையானவன் நான் தான். உங்கள்கிட்ட பணத்தை தவிர ஒண்ணும் இல்லை, எனக்கு அதை தவிர எல்லாம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. அதனால நடக்க இருக்கிற ஈரோடு கிழக்கு இந்த இடைத்தேர்தலில் என் அன்பு உறவுகள், என் அருமை சொந்தங்கள், பேரன்பு மிக்க எனது பெற்றோர்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், உங்களை நம்பிதான் இந்த அண்ணன் இந்த களத்திலே தொடர்ச்சியாக நிற்கிறேன், தொடர்ந்து நிற்கிறேன், தோற்க தோற்க தொய்வின்றி தளர்வின்றி நிற்கிறேன். அதனால் உங்கள் உடன் பிறந்தவள் எளிய மகள் என் அன்பு தங்கை மேனகா நவநீதன் அவர்களுக்கு விவசாய சின்னத்தில் நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும். விவசாயியின் வெற்றி என்பது தமிழ் பேரினத்தின் தன்மானத்திற்கான வெற்றி, அது வரலாற்று பெரும் வெற்றி. எனவே என் அன்பு உறவுகள், என் அருமை சொந்தங்கள், அவர்கள் அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள், நாங்கள் பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அண்ட மாட்டோம் என்று. நாங்கள் வன்னிக்காட்டு புலிகள். அதை விட பாஞ்சு அடிச்சா எந்த பக்கம் போய் விழுவோம்னு தெரியாது, விழுவீங்கன்னு தெரியாது, பாத்துக்கோங்க. நீங்க முன் தயாரிப்போட வந்துட்டீங்க, கல்லு கட்டையோட. அதே மாதிரி நான் வந்திருந்தேன்னா கலகம் ஓயாது. ஆமா, நாங்க உண்மையிலே கலகக்காரங்க. நீங்க கட்சிக்கு தான் பேர் வச்சிருப்பீங்க கழகம்ட்டு. பார்த்து கவனமா நடந்துக்கிறீங்க நியாயமாற. அதான். எனவே என் அன்பு தங்கை மேனகா நவநீதன் அவர்களுக்கு விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். அந்த வெற்றி நமது வெற்றி, நம் இனத்தின் வெற்றி, இனத்தின் மானத்திற்கான வெற்றி, எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கான வெற்றி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இங்கிட்ட தம்பி.
அண்ணன் பின்னாடி யாரும் போகாதீங்க.
நாம் தமிழர் உறவுகள் கவனத்திற்கு நசியனூர் மண்டபத்துக்கு போறதுக்கு பின்னால பேருந்து நிக்குது. தயவு செஞ்சு விரைவா போய் ஏறுங்க.
டக்கு டக்குன்னு பேக் பண்ணுங்க.
நாம் தமிழர் தம்பி தங்கைகள் நசியனூர் மண்டபத்துக்கு போறதுக்கு வாகனம் நிக்கிறது.
பேக் பண்ணுங்க.
உடனே போய் ஏறுங்க வாகனத்துல. அங்கங்க நின்னுட்டு இருக்க வேண்டாம். அண்ணன் பேசிட்டாரு போயிட்டாரு. நாளைக்கு நம்ம பரப்புரை பார்க்கலாம். இன்னைக்கு பேருந்து மேடைக்கு பின்புறம் இருக்கிறது. உடனே போய் ஏறுங்க. யாரு நாம் தமிழர் தம்பி தங்கைகள் உடனே மேடைக்கு பின்னால பேருந்து இருக்கு. நசியனூர் மண்டபத்திற்கு செல்வதற்கான பேருந்து இருக்கு. உடனே போய் நீங்க ஏறுங்க. நம்ம போகலாம். நாளை பரப்புரை தொடங்கலாம்.
நம்ம போலாம்.
வாங்க, நம்ம ஆட்கள்லாம் வெளியில வாங்க.
அப்படிங்க ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டேன் நானு. இங்க வந்து நான் மேடைக்கு வந்துட்டேன். எனக்கு செந்தமிழ் சீமான் எனக்கு கிடைச்சதுன்னா உங்களுக்கு அனுப்பிட்டா? செங்கப்பள்ளியில இருந்து வி.கே. ராஜா அங்கதான் போயிருக்கேன். அங்கதான்.